நம்ம யார் வம்புக்கும் போறதில்ல, யார் தும்புக்கும் போறதில்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய கேப்சிகம் சேனலில் நம்ம பார்க்க போகிறது ஒரு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தான ஒரு தொக்கு. இந்த தொக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். என்னென்னா, எல்லாருமே உடம்ப நல்லா பார்த்துங்க. ஹார்ட்டு, கிட்னி, மூளை இது சம்மந்தப்பட்ட நோய்கள் நிறைய வருது. சின்ன சின்ன வயசுக்காரவங்களாம் இறக்குறாங்க. இது குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். இடையில என்னுடைய சகோதரர் கூட இந்த கிட்னி பிரச்சனையால் இறந்துட்டார். அது எங்களுக்கு வந்து பெரிய ஒரு பாதிப்பு கொடுத்துருச்சு. அதனால் யாராக இருந்தாலும் தயவுசெய்து ஆறு மாதம் ஒரு தடவை உடம்பு போய் செக் பண்ணிங்க. உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக பார்த்துங்க. ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க. வாங்க, இந்த pulichakeerai பூண்டு தொக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பாத்திரம் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம இந்த pulichakeerai தொக்குக்கு தேவையான பொருட்களை, pulichakeerai ஒரு கட்டு எடுத்துருங்க. அதாவது இதை பாருங்க, pulichakeerai இப்படி இருக்கும். இந்த கீரையை நம்ம இந்த காம்பை இந்த மாதிரி கிள்ளி எடுத்துட்டு நல்லா கட் பண்ணிட்டு அலசுங்க. மண்ணு கிண்ணு இல்லாமல் அலசிங்க. தேவையில்லைன்னா இந்த காம்பை கூட கிள்ளிங்க. ஆனால் அந்த காம்பெலாம் இருக்கும்பொழுது நமக்கு நார் சத்து நல்லா கிடைக்கும். இதை பாருங்க, இந்த அளவுக்கு நான் புளிச்சக்கீரையை வெட்டி அலசி வச்சுருக்கேன். பட்டை மிளகாய் பத்து, முழு பூண்டு ஒரு பெரிய பூண்டு எடுத்து அதை உரித்து வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு பூண்டு அதிகமாக தேவைன்னா இன்னும் கூட நீங்கள் போட்டுங்க. அரை ஸ்பூனு கடுகு, தேவையான அளவுக்கு எண்ணெய். அதாவது நல்லெண்ணெய் பயன்படுத்திங்கன்னா இந்த தொக்கு பதினஞ்சு நாள் இல்லை, வெளியிலே வச்சு கூட நீங்கள் பயன்படுத்தலாம். நல்லெண்ணெயை பயன்படுத்துங்க. எனக்கிட்ட நல்லெண்ணெய் இல்லை, இப்போ நான் சன்ஃப்ளவர் ஆயில் தான் பயன்படுத்துகிறேன். உப்பு. மறுபடியும் இந்த பொருட்களை நம்ம பார்த்துடலாம். ஒரு கட்டு pulichakeerai, பூண்டு, கடுகு, எண்ணெய், உப்பு, பத்து பட்டை மிளகாய். இந்த கீரையெல்லாம் நம்ம இதே சட்டியில் போட்டுக்கலாம். நல்லா வெட்டி அலசி வச்சுக்கோங்க. அப்படியே லேசாக வதக்குங்க. அப்படியே நல்லா வதக்குங்க. இந்த கீரை வந்து அப்படியே கலர் மாறும். நல்லா தண்ணி விடாமல் வதக்கும் பொழுதே இப்போ பாருங்கள், இந்த கீரை வந்து கலர் மாறி போச்சு. எல்லாமே ரொம்ப சுருங்கி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம் அதில். ஏன்னா கீரை கொஞ்சம் நேரம் வேகணும். ஒரு மூணு நிமிஷம் அப்படியே வேகட்டும்.
மூடி போட்டு மூடிடலாம். இந்த கீரை நல்லா வெந்துடுச்சு. இந்த கீரை சீக்கிரம் குழஞ்சி போகும். அப்படியே நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இந்த கரண்டியை வச்சு இப்படியே இதுலேயே கரைச்சி விட்ருங்க. ஊற்றின தண்ணியெலாம் நல்லா வத்திடுச்சு. இந்த மாதிரி இருந்தீங்கன்னா நல்லா குழ குழன்னு போயிடும். இப்போ நம்ம இதை இறக்கிடலாம். இறக்கி நல்லா இப்படி கிண்டி விட்ருங்க. இப்போ இன்னொரு சட்டியை வச்சு நம்ம இந்த பட்டை மிளகாயை வறுத்துக்கலாம். நல்லா பட்டை மிளகாயை நல்லா வறுத்துங்க. பட்டை மிளகாயை நம்ம இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிறோம். இதை மிக்சியில் கொடுத்து நல்லா குறை குறைப்பாக அரைச்சிக்கலாம். மறுபடியும் வேறு ஒரு பாத்திரத்தை வச்சு அது சூடான பிறகு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் கொஞ்சம் இதுக்கு கூடுதலாக ஊற்றிங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும், கொஞ்சம் நீண்ட நாளுக்கு வரும். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இப்போ நம்ம பூண்டை போட்டுக்கலாம். பூண்டை நல்லா வதக்கிங்க. பூண்டை நல்லா பொன்னிறமாக வந்துட்டு இந்த நேரத்தில் நாம் அவிச்சு வச்சுருக்க அந்த கீரையை இதில் இறக்கிடலாம். நல்லா கிண்டி விடுங்க. நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மிளகாய், அதாவது இந்த பட்டை மிளகாய் இருக்குங்களா, அதை நம்ம போட்டுக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவுக்கு ஏற்ற இறக்கமாக போட்டுங்க. போட்டுட்டு நல்லா கிண்டி விடுங்க. இந்த கீரை வந்து, அதாவது புளிச்சக்கீரையில் வந்து கால்சியம் இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, விட்டமின் இருக்குது. இது வந்து நமக்கு வந்து ரத்தத்தை வந்து சீராக ஓட்ட, அதாவது ரத்தம் வந்து சீரோட்டமாக இருக்கிறதுக்கு ரொம்ப உதவி செய்யுது. அது மட்டும் இல்லை, இதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. அதனால நோய் எதிர்ப்பு சக்தி இதில் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு வந்து கட்டிலாம் இருந்ததுன்னா அந்த கட்டியை கரைக்கக்கூடியது. அதாவது இதை நீங்கள் அவிச்சு அதை அரைச்சி அந்த கட்டி மேலே நீங்கள் பத்து மாரி போடலாம். அதே மாதிரி ரத்த நாளங்களில் உள்ள பிரச்சனையும் சரி பண்ணக்கூடியது. பூண்டு வந்து ரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடியது. அதனால தான் இதை ரெண்டுத்தையும் நான் மிக்ஸ் பண்ணேன். இந்த கலவையை நீங்கள் இதே மாதிரி செஞ்சு கொஞ்சமாக எடுத்து சாதத்தில், அதாவது ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களுக்கோ இல்லை வேலைக்கு போகிற கணவர்களுக்கோ நீங்கள் ஒரு ரைஸ் செஞ்சு கொடுக்கலாம். கலவை சாதம் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடியது. இதெல்லாம் வந்து இப்போ வந்து விரும்பி யாரும் சாப்பிட்றது இல்லை. இதெல்லாம் நம்ம உடம்புக்கு நம்ம சேர்த்துக்கணும். அப்படியே நல்லா கிண்டி விடுங்க. முக்கியமான இது உப்பு போடணும். உப்பு வந்து எப்போதுமே கம்மியாக போட்டு அதுக்கு பிறகு அதிகப்படுத்திங்க. நல்லா கலந்து விடுங்க. பாருங்க, நம்ம அவ்வளோ எண்ணெய் ஊற்றணும். இது எல்லாத்தையுமே அதை அப்படியே உறிஞ்சி வச்சுக்கிட்டு எண்ணெயவே வெளியிடவே இல்லை பாருங்க. நல்ல புளிப்பாக இருக்கக்கூடியது. அதனால தான் இதை சில பேர் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த புளிப்பு நல்லா சாப்பிட்றவங்க இதை நல்லா சாப்பிடுவாங்க. புளிப்பு இப்போ நான்லாம் வந்து புளிப்பு அந்தளவுக்கு விரும்பி சாப்பிட மாட்டேன். அதனால இதில் ஒரு சீக்ரெட் நான் கலப்பேன், அதை கடைசியாக காட்டுறேன். கலவை சோறுக்கு ஒரு அற்புதமான ஒரு தொக்கு இது. பூண்டு, அந்த மிளகாய், பட்டை மிளகாய், அதுக்கு பட்டை மிளகாய் மட்டும் பயன்படுத்துங்க. ஏன்னா பட்டை மிளகாய் வந்து அவ்வளோ வாசனையை கொடுக்கும். இந்த பூண்டோட வாசனையும் பட்டை மிளகாயோட வாசனையும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது அப்படியே நல்லா இந்த எண்ணெய், அதாவது அது உள்ளே இழுத்த எண்ணெய் எல்லாம் அப்படியே வெளியில் விடும். அது வரலையும் நீங்கள் இதை அப்படியே கிண்டிக்கிட்டே இருங்க. மிதமான தீயில கிண்டுங்க. அதிக தீ வச்சு அடி பிடிச்சிரும் பார்த்து. அதாவது இந்த புளிச்சக்கீரை இழுத்து வச்சிருந்த எண்ணெய் எல்லாமே அப்படியே வெளியில் கக்க ஆரம்பிச்சிட்டு இந்த நேரத்தில், அதாவது புளிப்பு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குன்னு நினைக்கிறவங்க என்ன மாதிரி ஆட்கள், இப்போ அதுக்கு ஒரு சீக்ரெட் இருக்குது, அதை நம்ம போட போகிறோம். அதை நான் முன்னாடியே சொல்ல, அதாவது கருப்பட்டி, இந்த அளவுக்கு கருப்பட்டி கொஞ்சோண்டு அது போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். புளிப்பு அதிகமாக தெரியாது. இதை சாதம் செய்கிறவங்க, அதாவது நீங்கள் அந்த புளிச்சக்கீரை சோறு செய்கிறீங்கள, சோறாக செய்கிறவங்க இதை போடாதீங்க. ஏன்னா சோறாக செய்யும் போது கொஞ்சம் இனிப்பு பிடிக்காம உள்ளவங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கு அது செட் ஆகாது. அப்போ சோறு செய்யும் போது இது போட வேண்டாம். இதை அடைச்சி வச்சுக்கிட்டு, ஏன்னா பிள்ளைங்களுக்கு ஒரு பாட்டில் அடைச்சி வச்சுக்கிட்டு இதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த சோறுலாம் செஞ்சு அனுப்பும்போது ஸ்கூலுக்கு சூப்பராக சாப்பிடுவாங்க, மிச்சம் வைக்காமல். மற்ற பிள்ளைங்க என்னன்னே இதை கண்டுபிடிக்க முடியாது, இது எதில் செஞ்சுருக்காங்கங்கிறது. இங்கே பாருங்க, அப்படியே எண்ணெய் எல்லாமே அது குடிச்சு வச்சிருந்த எண்ணெய் எல்லாம் அந்த நீர்லாம் சுண்டின பிறகு வெளியில் அப்படியே தள்ளுது பாருங்க. அப்படியே ஒட்டவே இல்லை பாருங்க, அல்வா மாதிரி வருது பாருங்க. அதேமாரி உங்களுக்கு தேவைன்னா பெருங்காயத்தூள் வேணால் கொஞ்சம் சேர்த்துங்க. இதுக்கு தேவையில்லை, ஆனால் சேர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் சேர்த்துங்க. நான் சேர்க்கல. ரொம்ப ரொம்ப ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பழங்காலத்து தொக்கு தான் இது. இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இறக்கி டேஸ்ட் பார்க்கலாம். நம்ம இந்த pulichakeerai poondu thokku taste பார்க்கலாம். பாருங்கள் எப்படி இருக்கு.
இதை நம்ம கொஞ்சமாக போட்டு முதல்ல டேஸ்ட் பார்ப்போம். அப்புறம் தேவைன்னா நம்ம போட்டுக்கலாம். ஆ சோத்தை நல்லா பிசைஞ்சிங்க எப்போதுமே. அப்பா செம வாசனையாக இருக்கு. ஐயோ, நான் இந்த புளிச்சக்கீரை இதுக்கு முன்னாடி சாப்பிட்டதே இல்லை, இதுதான் உண்மை. அப்படியே ஏதோ இந்த புளிக்குழம்பு பூண்டு குழம்பு அப்படியே புளிப்பு கக்க கக்க சாப்பிடுவாங்கல்ல சில பேர், பயங்கரமாக இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டு, நல்லா காரமாக, செம்ம காரமாக நீங்கள் போட்டுங்க. காரம் நிறைய சாப்பிட்றவங்களா இருந்தால் அப்பயும் பெருசாக காரம் தெரியாது. பயங்கரமாக இருக்குது அதோட வாசனை. சோத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும் போது பூண்டு மெயினாக பூண்டும் பட்டை மிளகாவும் அல்டிமேட்டாக இருக்குங்க. பொய் சொல்கிறேன்னு நினைப்பாங்க, சும்மா பொயிலா விட்றேன்னு நினைப்பாங்க. எனக்கு தெரியும், என்னடா வந்து செஞ்சுட்டு இவனே பொழுந்துக்கிறான் அப்படின்ட்டு. ஏன்னா அதுமாரி சொல்கிற ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா பிசைஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். இதை அதாவது வாரத்துக்கு ஒரு முறையாவது செஞ்சு சாப்பிட்ருவீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. உடம்புக்கு நல்லது கொடுக்கக்கூடிய எதுவாக இருந்தாலும் நம்ம உடம்புக்கு கண்டிப்பாக சேர்த்துக்கணும். இந்த புளிச்சக்கீரைலாம் நம்ம பாட்டி காலத்தில் அவங்கெல்லாம் சாப்பிட்டது, அதனால தான் அவங்க எல்லாமே ஆரோக்கியமாக இருந்தாங்க. இப்போ இந்த புளிச்சக்கீரையெல்லாம் எல்லாருமே மறந்துட்டாங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி புளிச்சக்கீரையை வாரத்துக்கு ஒரு முறையாவது இல்லை பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறையாவது நம்ம இது மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு வீட்டில் உள்ள எல்லாரும் கொடுக்கும்போது அதோட நன்மைகளை கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். ஏன்னா இப்போ உள்ள காலகட்டங்கள் வந்து மருத்துவ வளத்துக்கு நம்ம அதிக செலவு செய்கிறோம். இதை மாதிரி நல்ல பொருட்களை உடம்புக்கு சேர்த்துக்கும் போது கண்டிப்பாக நமக்கு நன்மையே வந்து சேரும். இந்த தரமான pulichakeerai பூண்டு தொக்கை நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
அல்டிமேட்டாக இருக்குது. சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலை தொடர்ந்து பாருங்கள். நான் அதிகமாக சேனலில் இப்போ வீடியோலாம் போடாமல் இருக்கிறேன். பெரிய கேப் போட்டு எனக்கு மருத்துவ காரணங்களால் பெரிய கேப் போட்டிருக்கேன் நான். அதனால் என்னால் தொடர்ந்து அதில் பயணிக்க முடியல. இப்போ தான் நான் வீடியோ ஒன்று ஒன்றா போட ஆரம்பிச்சிருக்கேன். எனக்கு உங்களுடைய ஆதரவு வேணும். நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் நான் புதிய புதிய சமையலை தொடர்ந்து போட முடியும். உங்களுடைய ஆதரவு இல்லாமல் என்னோடய சேனல் கிடையவே கிடையாது. உங்களுடைய ஆதரவு எனக்கு என்னன்னைக்கு வேணும். நன்றி உறவுகளே.